ஸோ திருமணம் சார்ந்த விஷயத்துல பொருத்தம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து ரோல் பிளே பண்ணுது?
டஃபஸ்ட் ஏரியாங்கிறது ஜாதகத்தில் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடியதில் பொருத்தம் தான். ஏன்னா எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தா தான் நம்ம பொருத்தத்துக்கே அணுக முடியும். அதனால நட்சத்திரத்தை விட ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை ரொம்ப அனலைஸ் பண்ணி சேர்த்துறது தான் இதுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல பதிவு.
ஸோ பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்க பத்து விதமான பொருத்தங்கள் சொல்றீங்க இல்லைங்களா? ஸோ இது வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லை. ஜாதி மதமே பார்க்க மாட்டாங்களாம் பணம் இருந்தா. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் பொருந்திருச்சுன்னா எல்லாமே ஓரளவுக்கு ஓகே ஆயிடும். இருக்கிறதுலே ஜோதிடத்துறையிலேயே காம்ப்ளிகேட்டான ஏரியான்னா அது பொருத்தம் பார்க்கறது தான் ரொம்ப டஃபஸ்ட் ஏரியா.
ஸோ இப்போ திருமணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நவாம்சம் கட்டத்தை வந்து நிறைய பேர் சொல்றாங்க.
அதாவது நவாம்சம் கட்டங்கிறது வந்து ஒரு திசை வேல்யூபிளா இருக்கா இல்லையான்னு கணிக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the point. திருமணத்துக்கும் நவாம்சத்துக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை. நவாம்சம் தனிப்பட்ட ஜாதகனுடைய அந்த ஒவ்வொரு திசையினுடைய வேல்யூவை டிக்ளேர் பண்ணுமே தவிர வேல்யூவை டிக்ளேர் பண்றதுக்கு ஒன் ஆஃப் the point தான். காரணம் அது கர்மா. இதை யாராலையும் அவன் மாற்ற முடியாது.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, வாஸ்து ரீதியாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட கந்தன் அடிமை டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. அனைத்து Astro Tamizha நேயர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
சார், ரொம்ப சிறப்பாக நம்ம சேனலில் வந்து jothidam சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயம் பார்க்கலாம் சார். இப்போ வந்து திருமணம் அப்படிங்கும்பொழுது நிறைய செலவு பண்ணி பண்ணுறது ஒரு கேட்டகரி இருக்காங்க. முதல்லலாம் வந்து திருமணத்துக்கு அவ்வளோ செலவு பண்ண மாட்டாங்க. பொண்ணு கிடைக்கிறதோ மாப்பிள்ளை கிடைக்கிறதோ பொருத்தம் இதெல்லாம் வந்து ஈஸியாக நடந்துட்டு இருந்தது. செலவு பண்ணுறது தான் கஷ்டமாக இருந்தது. இப்போ வந்து செலவு பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்காங்க. ஆனால் பொருத்தம் அப்படின்னு வரும்பொழுது எல்லாருமே அதில் தான் வந்து லேக் ஆகுறாங்க. ஸோ திருமணம் சார்ந்த விஷயத்தில் பொருத்தம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து ரோல் ப்ளே பண்ணுது? ஸோ திருமணம் லைஃபே வந்து புரட்டி போடுற அளவுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கான தீர்வு அப்படிங்கும் பொழுது இது நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
அதாவது பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே டஃபஸ்ட் ஏரியாங்கிறது ஜாதகத்தில் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடியதில் பொருத்தம் தான். ஏன்னா எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தா தான் நம்ம பொருத்தத்துக்கு அணுக முடியும். இப்போ பத்து பொருத்தம் அப்படின்னு நட்சத்திரத்தை வச்சு பார்க்கறத விட ஜாதக அனுகூல பொருத்தம்னு சொல்லுவோம். இது தசவித பொருத்தம்னு சொல்லுவோம் நட்சத்திரத்தை வச்சு பார்க்கக்கூடியது. அதே மாதிரி ஜாதக அனுகூல பொருத்தம் அப்படின்றது ஒன்று இருக்கு. அதாவது ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய ஹாரோஸ்கோப் எந்த அளவுக்கு ஒருத்தருக்கு பலமா இருக்குங்கிறத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இன்னொரு ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்து பொருத்தணுமே தவிர ஒரு ஒரு நட்சத்திரத்தை வச்சு நம்ம பேஸ் பண்ணி நம்ம சொல்ல முடியாது. நான் ஆல்ரெடி நிறைய இடத்துல இது நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். I should mention this. அதாவது ஒரு ஒரே நட்சத்திரத்தில் பத்து பொண்ணுங்க அதே வயசுல இருப்பாங்க. இப்போ ரேவதி நட்சத்திரம் மீனராசின்னா அந்த பத்து பொண்ணுங்க இருப்பாங்க அதே வயசுல. அதே மாதிரி பரணியில மேஷராசியில ஒரு பத்து பசங்க அதே வயசுல இருப்பாங்க. எல்லாரும் ஒரே பேக்ரவுண்டா ஒரே எஜுகேஷனான்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரே திங்கிங் தாட் எதுவுமே வந்து ஒரே மாதிரி இருக்காது.
வெறும் நட்சத்திரத்தை வச்சு. அப்போ தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகத்தோட அனலைஸ் வச்சு தான் நம்ம சொல்லணும். அதனால நட்சத்திரத்தை விட ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை ரொம்ப அனலைஸ் பண்ணி சேர்த்துறது தான் இதுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல பதிவு.
Okay sir. So பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் பத்து விதமான பொருத்தங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? ஸோ இது வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சார் பொருத்தம் அப்படின்னு வரும்பொழுது?
என்னை பொறுத்த வரைக்கும் பத்து பொருத்தம் அப்படிங்கிறது தேவையா தேவையில்லையாங்கிறது மக்கள் கண்டிப்பாக ஃபியூச்சரில் முடிவு பண்ணிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லை. ஏன்னா நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே நட்சத்திரத்தில் லட்சக்கணக்கான பீப்புள் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்குமே அதே குணநலம் தான் வருமா, அதே பேக்ரவுண்டு, அதே நல்ல பணபலம் இதெல்லாம் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஏழையிலையும் ஒரு பரணி நட்சத்திரக்கார பையன் இருப்பான் கல்யாண வயசில், பணக்காரங்களையும் ஒரு பரணி நட்சத்திரக்காரன் இருப்பான். ஏழை நல்ல குணமாக இருப்பான், பணக்காரன் கெட்ட குணமாக கூட இருப்பான். ஸோ அதனால் நட்சத்திரத்தை வச்சு நம்ம டிஃபைன் பண்ணுறதே கூடவே கூடாது, அது தப்பு. அதனால தான் நம்ம டேஸ் நிறைய டிவோர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டுக்கு பன்னெண்டு இருந்து ஒரு வாரத்தில் பிரிஞ்சவங்க, ஒரு மாதத்தில் பிரிஞ்சவங்கலாம் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த பத்து பொருத்தம்ன்றது எந்த அளவுக்கு வேல்யூபிள்? ஸோ அதனால் இதை எப்படி பார்க்கணும்னா அவங்களுடைய கேரக்டர் என்னங்கிறத லக்னத்தை பார்க்கணும், புத்திர பாக்கியம் எப்படி இருக்குங்கிறத அஞ்சாம் இடத்தை பார்க்கணும், கலத்திர பாவகத்தில் இவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
அதே மாதிரி சில பல தோஷங்கள் அமைப்புகள்லாம் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் நம்ம ஃபர்தராக சேர்த்தணுமே தவிர ஒரு பொருத்தத்தை மட்டும் எடுத்து பேச முடியாது. உதாரணத்துக்கு இப்போ மகேந்திர பொருத்தம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொருத்தம் எதை டிஃபைன் பண்ணுதுன்னா குழந்தைங்களை வந்து இருக்கு, இந்த பொருத்தம் இருந்தால் குழந்தை பாக்கியம் இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. மகேந்திர பொருத்தம் இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷம் குழந்தை இல்லாத ஜாதகம்லாம் இருக்கு. ரெண்டு பேருக்கும் மகேந்திர பொருத்தம் நல்லா இருந்து ஆனா குழந்தை பதினேழு வருஷம் இல்லாத ஜாதகம்லாம் இருந்திருக்கு. அதுக்கு என்ன ரீசன்னா அந்த தனிப்பட்ட ஜாதகத்துல ரெண்டு பேருக்குமே புத்திர பாவகம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடம் கெட்டு போயிருக்கும். ஒரு ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்து அதிபதி குரு, இந்த ஃபார்முலாவை வச்சு தான் நம்ம அதை பார்க்கணும். ஆனா வெறுமனே மகேந்திர பொருத்தத்தினால மட்டுமே அது டிக்ளேர் ஆகாது. அட் the same time இந்த ரஜ்ஜு பொருத்தை பத்தி நிறைய பேசுவாங்க, ரொம்ப முக்கியமான பொருத்தம் அப்படின்னு. ஆனால் அந்த ரஜ்ஜு பொருத்தம், அதை தாலி பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம் சொல்லுவாங்க, எல்லாமே அது ஒன்றை தான் மென்ஷன் பண்ணுது. இதை எப்படி நம்ம அதில் பார்க்கணும் அப்படின்னா பையனுக்கோ பொண்ணுக்கோ ஜாதகத்தில் சனி நல்லா இருக்கா, ஆயுள்காரகன், முக்கியமாக லக்னம் நல்லா இருக்கா. ஏன்னா கொரோனாவில் இறந்தப்ப கூட நிறைய நம்ம சரௌண்டிங்கில் இறந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது கூட சனி வலுவாக இருந்து கூட இறந்துருக்காங்க, ஆனால் லக்னாதிபதி வீக்காக இருக்குது. ஸோ அப்போ அந்த லக்னாதிபதி, சனி, அட்டமாதிபதி இந்த மூணையும் அடிப்படையாக கொண்டு ஆயுள் பலம் எப்படி இருக்குன்னு அதில் தான் பார்க்கணுமே தவிர இந்த ரஜ்ஜு பொருத்தம் இருந்தால் மட்டும் பண்ணால் போதும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஒரு ஆறு வருஷத்தில் ஒரு கணவன் இழந்த நாமக்கல்ல நானே ஒரு கிளைண்ட் பார்த்துருக்கேன், என்னுடைய நண்பருடைய அக்கா, அவங்களுக்குலாம் ரஜ்ஜு பொருத்தம்லாம் இருக்குது, எல்லா பொருத்தமும் இருக்குது. அப்போ அந்த பொருத்தம் ஏன் வேலை செய்யலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நமக்கு தேவை சண்டை போடுறது இல்லை. இப்போ பத்து பொருத்தம் முக்கியமா முக்கியம் இல்லையா, நட்சத்திரத்தை பார்க்கணுமா இல்லை ஜாதகத்தை பார்க்கணுமான்னு மக்கள் நல்லா இருக்கணும். அதுக்கு எந்த க ஃபார்முலா எது கரெக்டாக சூட் ஆகுதுன்றதை பார்த்து தான் நம்ம கொண்டு போகணும். அந்த வகையில் பத்து பொருத்தத்தை விட ஒரு ஜாதக அனுகூல பொருத்தத்தை தான் நம்ம அனலைஸ் பண்ணி சேர்த்தணும். இதுதான் இருக்கலே டஃபஸ்ட் ஏரியா. ஒரு ஜாதகருக்கு காம்ப்ளிகேட்டான இடம்னாக்கா அது பொருத்தத்தை சேர்த்துறது தான். இவங்க காலாகாலத்துக்கும் சேர்ந்துருக்கணும், அடுத்து ஒரு முப்பது நாற்பது வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடியதில் தான் பலனே இருக்குது. அதில் தான் ஒரு நல்ல ஜோதிடனுடைய வெளிப்பாடும் இருக்குது, கான்ட்ரிபியூஷன் இருக்குது.
நீங்கள் சொல்லிட்டு இருக்கும் பொழுது இந்த பொருத்தம் வந்து அவசியம் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஸோ இப்போ பத்து பொருத்தமும் இருக்குது, ஆனால் அவங்க லைஃப் வந்து நல்லா இல்லை அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான கிரக நிலைகள் வந்து அது காரணமாக இருக்கும் சார்?
வெரி குட், நல்ல கேள்வி, வண்டர்ஃபுல்லான கேள்வி. அதாவது பத்து பொருத்தம் இருக்கு, அதே மாதிரி ஜாதக அனுகூல பொருத்தம் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த ஜாதகருக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு யோக தசை வருதா அவயோக தசை வருதா இங்கதான் டிக்ளேர் ஆகுது. ஒரு ஜோதிடத்தை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா கிள்ளுக்கீரை மாதிரி எடுத்துக்கிறாங்க. எஸ் ஆர் நோ அப்படின்லாம் பதில் சொல்லவே முடியாது ஜோசியம். ஜோசியத்துல ஜோசியம் வந்து ஒரு வாஸ்ட் சிலபஸ், அது ஒரு பெரிய கடல் சமுத்திரம். அதுக்குள்ள எந்த ஏரியால நம்ம எதை பார்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். இது அனுபவ ரீதியா இருக்கிற ஜோதிடர்களுக்கு நல்லா தெரியும், அதை அனுபவிச்ச பெரியவங்களுக்கும் தெரியும். இதை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னாக்கா, கல்யாணம் ஆனது முதல் அடுத்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கொஞ்சம் நல்ல ஒரு பணப்புழக்கம் இருக்கக்கூடிய ஆயு வருதா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இந்த காலத்துல பணம் தான் எல்லாமே, தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் பணம் தான். உங்ககிட்ட பணம் இருந்தால் மதிப்பாங்க. நீங்களே ஒரு கல்யாணத்துக்கு வேண்டாதவங்களா இருந்தால் கூட காரில் போய் இறங்குனீங்கன்னா ஒரு மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்கும். டூ வீலரில் போய் இறங்குனாங்கன்னா நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க கூட இவனா அப்படின்ட்டு திரும்பிக்குவாங்க. காரணம் பணம் நல்லா ரோல் பண்ணுது. இது இப்போ நேற்று இல்லை, பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க. பொருள் இலாருக்கு இன்பம் இல்லை, புண்ணியம் இல்லை, என்றும் மருவிய கீர்த்தி இல்லை, மைந்தருள் பெருமை இல்லை, கருதிய கருமம் இல்லை, கதிபெற வழியும் இல்லை, பெரும் நிலம் மீது சஞ்சார பிரேதமாய் திரிவர்தானே. பொணத்துக்கு சமம்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பொன்னோடு மணி உண்டானால், பொன்னோடு மணி உண்டானால் புலஞ்சனும் கிளஞ்சன் என்று தன்னையும் புகழ்ந்து கொண்டு தன் சாதியில் மனமும் செய்வர். ஜாதி மதமே பார்க்க மாட்டாங்களாம் பணம் இருந்தா.
ம்
தன் சாதியில் மனமும் செய்வர். மன்னராய் இருந்த பெயர்கள் வகைகிட்டு போறாராகில் பின்னரும் யாரோ எவரோ என்று ஏசுவார் பேசுவாராமே. நல்ல வசதியா வாழ்ந்திருப்பான், பணத்தை எங்கேயாவது விட்டுட்டு வந்திருப்பான். இவனா இவன் கதவை சாத்து பணத்தை தொலைச்சிட்டு வந்துட்டான், இவன்கிட்ட சவகாசம் வச்சுக்கூடாதுன்னு பண பணம் இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க. அதனால ஒரு ஜாதகத்துல பொருளாதாரம் எப்படி இருக்குன்றதை பேஸ் பண்ணி தான் திருமணத்தை நீங்க டிக்ளேர் பண்ண வேண்டிய நிர்பந்தத்துக்கு நம்ம இப்ப வந்துட்டோம். பையன் நல்ல பையன், பொண்ணு நல்ல பொண்ணு, சரிதான். இன்னைக்கு சர்வே பண்ணணுமே. அந்த காலத்துல ஏசி இல்லாம வாஷிங் மிஷின் இல்லாம வாழ்ந்துடலாம். இந்த காலத்துல அப்படி வாழ முடியாது. ஒரு இடத்துக்கு சும்மா நீங்க போயிட்டு வரீங்க, ஒரு டிஃபன் சாப்பிட்டு வரீங்கன்னா கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் இல்லாம போக முடியாது. ஸோ பொருளாதாரம்ங்கிறத அடிப்படையாக வச்சு நீங்க ஜாதகத்தை இந்த காலத்துக்கு கணிக்கணும். எப்போதுமே ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கால தேச வர்த்தமானம் ஸ்ருதி யுத்தியோட பலன் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு பணம் அதையும் பேஸ் பண்ணி கொஞ்சம் பார்க்கணும். அதனால ஜாதக அனுகூல பொருத்தத்துல தன யோகம் இருக்கா, மகாதன யோகம் இருக்கா, இல்ல அட்லீஸ்ட் ஒரு Money ஃப்ளோ இருக்கக்கூடிய ஒரு திசைகள் வருதா, ஆறு எட்டு திசை வராம இருக்குதா, அதெல்லாத்தையும் பார்க்கணும். கேரக்டரையும் கொஞ்சம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து சேர்த்தனா தான் அந்த கல்யாணம் நிற்கும்.
ஸோ கிரக சேர்க்கை அப்படின் பொழுது இந்த செல்வ செழிப்பு இதெல்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா, கிரக சேர்க்கை வந்து எப்படி இருக்கணும் சார்?
ம் சூப்பர். இது வந்து ஒரு பெரிய டாப்பிக்காகவே நம்ம தனியாக பேசியிருப்போம். இருந்தாலும் ஒருத்தருக்கு ரெண்டாம் இடம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜாதக பொருத்தம்லாம் வந்துருச்சு. சரி, நான் நீங்கள் சொல்கிற மாதிரி மக்கள் சொல்கிற மாதிரி நானும் எடுத்துக்கிறேன். பத்து பொருத்தத்தையும் பார்த்துக்கோங்க, ஜாதக அனுகூல பொருத்தத்தையும் பார்த்துக்குங்க. இதெல்லாம் நல்லா வந்துட்டாலும் கூட இன்னும் ஒரு பாயிண்ட் சேர்த்து பாருங்க. என்னன்னா அதுல பண வசதி இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கா, அடுத்து அவன் பணம் சம்பாதிப்பானா அந்த பையன், இந்த பொண்ணு பொருளாதாரத்தை ஈட்டுமா? ஏன்னா இன்னைக்கு பசங்களை விட ஒரு கிரேட் பொண்ணுங்க அதிகமாக தான் போயிட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டு பேரும் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னா ஜாதகத்துல இரண்டாம் இடம் பலமா இருக்கும். அதைத்தான் குடும்பம், தனம், வாக்கு. இந்த ரெண்டாம் இடம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னாலும் பொருத்தம் நல்லா இருக்கும், அவங்க வருமானம் தேத்திக்குவாங்கன்னு அர்த்தம். அதுக்கு என்னன்னா செப்பிய தனத்திலாவன் தனியராய் எவர்கேள் பொண்ணோன் அப்படின்னு அந்த பாடல் வந்து டிக்ளேர் பண்ணுது.
அதே மாதிரி ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம். வாக்குநாதன் வாக்குர வாக்குனில் வந்திலாபன் வசிக்க மாமலை காக்கு நாயகன் காணி குருச்சந்திர பார்வை பெற்று கோக்கு ஜாதகன் கல்வி செல்வம் குணம் பெற்று குளிர்ந்து தலைப்பானை. மூணு பாயிண்ட் வந்துருச்சு. கல்வி, செல்வம், குணம், கேரக்டர் வந்துருச்சு, பணமும் வந்துருச்சு, எஜுகேஷன் வந்துருச்சு. இது ரெண்டாம் இடம் டிக்ளேர் பண்ணும். அப்போ ஒரு ஜாதகத்தை நீங்க உங்க பொண்ணுக்கு பாக்குறீங்க, பையனோட ஜாதகத்துல ரெண்டாம் இடம் நல்லா இருக்கான்னு பாருங்க. பொண்ணுக்கு பாக்குறீங்க, பையனுக்கு ரெண்டாம் இடம் நல்லா இருக்கான்னு இப்படி மாத்தி மாத்தி பாருங்க. பையனுக்குன்னா பொண்ணுக்கு, பொண்ணுக்குன்னா பையனுக்கு, இப்படி பார்க்கலாம். இதுல அடுத்தபடியா ரெண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருக்கா. இப்போ ஒருவேளை ரெண்டாம் அதிபதி ஆட்சியா இல்லை, நல்ல நிலைமையில இல்லை, சரி ரெண்டு பதினொன்று காம்பினேஷன் இருக்கான்னு நீங்க பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னாலும் பொருளாதாரத்துல எந்திரிச்சு வந்துருவாங்க, சக்சஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் செப்பிய தனத்திலாபன் தனியரா எவர்கேள் பொன்னோன் ஒப்பில்லா லாபமானோர் உதயாதி தனக்கேலாகி கப்பிய ரவிபூமன் காரியும் அரவ நோக்க எப்பவும் குறைவில்லாத இமகிரி போல வாழ்வான். நல்ல செல்வத்துல ரொம்ப நல்ல பலமா இருப்பான். ஆயிரம் நடக்கட்டுங்க, பொருளாதாரங்கிறது ரொம்ப முக்கியம். அதையும் நீங்க பார்க்கணுங்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா இதுல இந்த வீடியோ நான் ரொம்ப முக்கியமா நான் மென்ஷன் பண்ண வேண்டியது, ஹைலைட் பண்ண வேண்டியது என்னன்னா, பொருளாதாரம் ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிப்பாங்களான்னு பாருங்க. மேக்ஸிமம் எல்லாத்தையும் உருட்டி புரட்டி சமாளிச்சுக்கலாம். இன்னைக்கு அதுதான் எல்லாமே.
இப்போ கணிப்பு அப்படின்னு வரும்பொழுது குறிப்பிட்ட வருஷம் வந்து கணிச்சு வைப்பாங்க இல்லைங்களா?
ம்
ஸோ இந்த முப்பது வருஷம் இவங்களுக்கு வந்து டைம் பீரியட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிப்பாங்க இல்லைங்களா?
ம்
இது வந்து ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா, இத்தனை வருஷம் தான் கணிக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
இருக்கு. இது நல்ல கேள்விதான். அதாவது ஓவராலா ஒரு ஜாதகத்தை நீங்க பாக்குறீங்க. இப்போ உங்க குழந்தைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்த திசைகள் என்ன வருதுன்னு ஆய்வின் அடிப்படையில் நீங்க பார்த்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு இருபது வருஷம் நல்லா இருக்கு, பிசினஸ் பண்ணிக்கலாம். இருபது வருஷத்துக்கு அப்புறம் நல்லா இல்லைங்கிறத இப்பயே நீங்க டிக்ளேர் பண்ணக்கூடாது. நம்ம என்னன்னா, இப்ப நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிடத்தின் அடிப்படையில
ஏன்னா அதனால தானே நிறைய ப்ராப்ளம்ஸே வருது.
கண்டிப்பா
இப்போ வந்து பொருளாதார ரீதியாக அவங்க டவுன் ஆகுறாங்க அப்படிங்கும்பொழுது அப்போ தான் பிரிவினையே வருது.
எக்ஸாக்ட்லி.
ஸோ இது வந்து குறிப்பாக எத்தனை வருஷம் வந்து பார்க்கணும் சார்?
இப்ப இதுக்கு வந்து நீங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு அந்த பக்கம் உங்களுக்கு நல்லா இருக்கா, குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் இவங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்றத நீங்க பார்க்கலாம். அதை தான் அந்த இருபது முப்பது வருஷத்தை நான் மென்ஷன் பண்றேன். ஒருவேளை இப்போ ஒண்ணும் இல்லை மேடம், இப்போ நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஒரு பையன் நல்ல வேலையில இருக்கான், இப்போ பெங்களூர்லேயே வேலையில இருந்த பையனை நான் போன உதாரணத்துக்கு அந்த ஜாதகத்தை நான் சொன்னேன். நான் அவங்களுக்கு கரெக்டா ஜென்மசனி வரதுக்கு முன்னாடி திருமணம் ஆச்சு, விரயசனியில. அந்த பையன் வந்து வீடு கட்டியிருந்தா அப்படி ஒசூர்ல வீடு கட்டி பெங்களூர்ல நல்ல ஒரு ஐடி கம்பெனில இருந்தார். அதை பார்த்து தான் அவங்க அப்பா அம்மா பொண்ணு கொடுத்தாங்க பொண்ணு வீட்டுல. ஆனா ஜென்மசனி வந்த உடனே ரெண்டே வருஷத்துல வேலையும் போயிடுச்சு, லோனுக்கு இருந்த வீடும் போயிடுச்சு, பையனும் வேலை இல்லாம வீட்டுக்கு வந்துட்டான், மாமனார் வீட்டுல தான் இப்ப பையனே இருக்கான். இப்போ இதெல்லாம் கணிக்கணும் அப்படின்னா ஒரு அடுத்த ஒரு இருபது ஆண்டுக்கு அந்த பையனுக்கு நல்ல ஸ்திரத்தன்மையா திசைகள் நல்லா இருக்கா, ஃபியூச்சர் நல்லா இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் கவனிக்கணும். பிரசன்ஸ்ல மட்டும் நல்லா இருந்தா போதாது, அந்த ஃபியூச்சர்லயும் நல்லா இருக்குதா அப்படின்றதையும் அந்த திசைகளை வச்சு அடிப்படையை வச்சு சொல்ல முடியும். இப்போ ஒருவேளை ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு அட்டமாதிபதி திசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் பொருளாதார சரிவை சந்திப்பான், பெரிய விபத்தை நேரிடும், இந்த மாதிரிலாம் சொல்ல முடியும், பெரிய லாஸை சந்திப்பாங்க அப்படிலாம் சொல்லலாம். அப்படி வரும்போது தான் இவங்களுக்கு ஃபைட்டே வரும், கருத்து முரண்பாடுகள் எல்லாமே வரும். நீங்க நல்லா பாருங்க, நிறைய பேருக்கு திருமணம் வரைக்கும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருப்பாங்க.
நல்லா இருப்பாங்க.
இந்த மாதிரி ஜாதகம் எப்படி இருக்கும்னா, அவனுக்கு அந்த இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் அவனுக்கு நல்ல திசையே வந்திருக்காது, யோக திசையே வந்திருக்காது. கரெக்டா அந்த யோக திசை வரக்கூடிய ஒன்னு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி திருமணம் பண்ணியிருப்பான். இதுதான் மேட்டர். அதனால பொண்ணு வந்த நேரம், குழந்தை பிறந்த நேரம் இதெல்லாம் சொல்லவே கூடாது. இது வந்து ஒரு இண்டிகேஷன் தானே தவிர ரூலிங் அது கிடையாது. குழந்தை பிறந்தாலும் பிறக்காவிட்டாலும் அவனுக்கு அந்த டைம்ல இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்றது விதி.
அது தனிப்பட்ட ஜாதகம் தான் அதை டிக்ளேர் பண்ணும்.
ஸோ இப்போ திருமணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நவாம்சம் கட்டத்தை வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம்
ஸோ இதை பற்றி என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது நவாம்சம் கட்டங்கிறது வந்து ஒரு திசை வேல்யூபிளா இருக்கா இல்லையான்னு கணிக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the point. இதை தான் கிளியராக சொல்லணும், இப்படி தான் சொல்லணும். ஒரு திசை உங்களுக்கு நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து மிதுன லக்னமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புதன் திசை நடக்குது. புதன் நவாம்சத்துல எப்படி இருக்கிறாரு, ஒரு சுபரோட வீட்டில் இருக்கிறாருன்னு பார்க்கறதுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டா போதுமே தவிர திருமணத்துக்கும் நவாம்சத்துக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை.
ஏன்னா நீங்கள் கிரக சேர்க்கை இதெல்லாம் பேசும்பொழுது சொல்கிறீங்க, இப்போ ராசி கட்டத்தில் ப்ரிடிக்ஷன்ஸ் பண்ணுறீங்க இல்லைங்களா, அதோட நிழல் தான் நவாம்சம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ திருமணத்துக்கு பொருத்தமெல்லாம் பார்க்கும் பொழுது இப்போ ராசி கட்டத்தில் ஏதோ ஒரு விஷயம் தவறாக இருக்குது அப்படிங்கும்பொழுது நவாம்சத்தில் ஏதோ ஒரு விஷயம் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அதை மேட்ச் பண்ணி கூட நீங்கள் பேலன்ஸ் பண்ணலாம் இல்லையா?
கரெக்ட். அது எது பேஸ் பண்ணது? பொருளாதாரம் பேஸ் பண்ணது. ரொம்ப குறைவா அந்த ஜாதகருக்கு இப்போ ஃபெயில் ஆகிற மார்க்குக்கு முப்பத்தஞ்சு மார்க் நாற்பது மார்க் போடுற மாதிரி அவ்வளவுதானே தவிர பொருத்தத்துக்கும் திருமணத்துக்கும் நவாம்சத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ராசி கட்டம் இந்த ராசி கட்டம் ஆண் பெண் ராசி கட்டங்களை வச்சு தான் நீங்க முடிவு பண்ணுமே தவிர நவாம்சம் தனிப்பட்ட ஜாதகனுடைய அந்த ஒவ்வொரு திசையினுடைய வேல்யூவை டிக்ளேர் பண்ணுமே தவிர வேல்யூவை டிக்ளேர் பண்றதுக்கு ஒன் ஆஃப் the point தான். அதுவும் குறைந்தபட்ச ஒரு பங்கீடு தான் அதுக்கு இருக்கே தவிர முழுக்க முழுக்க நவாம்சத்தை வைத்துக்கொண்டு பொருத்தம் பார்க்கவே முடியாது. அது அதுல எந்த லாஜிக்கும் இல்லை.
ஸோ ஏன்னா இப்போ பொண்ணு கிடைக்கிறதோ மாப்பிள்ளை கிடைக்கிறதோ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பொருத்தம் எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்களோ வரன் கிடைக்கிறதுமே வந்து கஷ்டமாக தான் இருக்குது.
ம்
ஸோ அதில் வந்து இவ்வளோ க்ரைட்டீரியாஸ் இருக்குங்கிற பொழுது எப்படி அதை ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியாமல்.
இல்ல அதுதான் இதுல என்ன ஒரு காம்ப்ளிகேட்னா இப்போ இவங்களுடைய எதிர்பார்ப்பும் அதிகமா இருக்கு. இப்போ பையனோட வீடா இருக்கட்டும் பொண்ணோட வீடா இருக்கட்டும், ஜாதகம் இங்கே ஒத்தே வந்தாலும் ஜாதகர் மேல பழிய தூக்கி போட்டுருவாங்க. இப்போ ஒரு பொண்ணு வீட்டுல பந்து பையனை பாக்குறாங்க, ரெண்டு வீடு தான் இருக்கா, ஒரு நாலு வீடு இருந்தா பரவாயில்லையே அப்படின்ட்டு ஜாதகம் சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. பழியெல்லாம் தூக்கி ஜோசியர் மேலேயும் ஜாதகத்து மேலேயும் போட்டுருவாங்க சேஃப் ஜோனா. ஸோ நான் இதை எதை சொல்ல வரேன்னா அவங்களுக்கும் எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, அதனால தான் நவுடேஸ் காம்ப்ளிகேட் அதிகமாக இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி இல்லையே, முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கிடையாது. ஸோ இப்போ என்னன்னா பொண்ணுக்கு தனி எதிர்பார்ப்பு, மாமியாருக்கு தனி எதிர்பார்ப்பு, அவங்க அந்த பொண்ணுடைய தங்கச்சி இருந்தால் அதுக்கு கூட சில எதிர்பார்ப்பு இருக்கு இப்பெல்லாம். ஸோ இதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப லேட் ஆகும். இது வந்து இதுதான் பாயிண்டே தவிர எதிர்பார்ப்பு எக்ஸ்பெக்டேஷன் தான் இந்த தாமதத்திற்கு காரணமே தவிர ஒன்றும் இல்லை மேடம், நல்ல பையனா இருக்கான், இப்போதைக்கு அவன் வயசுக்கு தகுந்த மாதிரி சம்பாதிக்கிறான், ஒரு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறான், அவனுக்கு தரமாட்டாங்க, வீடு இல்லைம்பாங்க. அப்போ இந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருந்ததுனாக்கா தாமதமாக தான் போகும். முன்ன எல்லாரும் சொந்த வீடுலாம் வச்சுட்டு இல்லையே. ஸோ இதெல்லாமே ஒரு காரணமா இருக்கு, jothidam ஒரு காரணம் இல்லை.
ஸோ இப்போ வந்து பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ ஒரே ராசி நட்சத்திரம் இதெல்லாமே வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா. இப்போ அதெல்லாம் தாண்டி இப்போ ஒரே தசை நடக்குது அப்படிங்கும்பொழுது இந்த மேரேஜ் விஷயத்தில் வந்து என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து?
ம் ம் ஆ இது ரொம்ப வேலிடான பாயிண்ட். இது நிறைய பேர் கிளைண்ட்டை கேட்கக்கூடிய கேள்வி தான். ஏக தசைன்னு பேர் அதுக்கு. அதாவது ஒரே தசை பையனுக்கும் குரு தசை நடக்குது, பொண்ணுக்கும் குரு தசை நடக்குது, அதனால இவங்களை சேர்த்தக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா பையனுக்கு ஒரு லக்னம் இருக்கும், ஏதோ ஒரு லக்னம் இருக்கும், பொண்ணுக்கு ஏதோ ஒரு லக்னம் இருக்கும். ரெண்டு பேருக்கு குரு தசை நடந்ததுன்னா இந்த பொண்ணுக்கு வேற ஆதிபத்திய கிரகமா அதுவும், பையனுக்கு வேற ஆதிபத்திய கிரகமா அது நடந்துட்டு இருக்கும். ஸோ ரெண்டுமே கிளாஷ் ஆகிறதுக்கு இங்கே சான்சஸே கிடையாது. ஸோ இதுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஏகதசையாக வந்தாலும் கூட அந்த ஜாதக அனுகூல பொருத்தம் இருந்ததுன்னா தாராளமாக பண்ணலாம்.
இந்த ஆதிபத்தியம்னா என்ன சார்?
ஆதிபத்தியம் அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு மிதுன லக்னக்காரங்க இருக்காங்க, இல்ல கடக லக்னக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். குரு நடக்குது அப்படின்னாக்கா பொண்ணு வந்து கடக லக்னம்னு வச்சுக்கோங்க, பையன் சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. குரு என்ன ஆதிபத்தியத்துக்குரியவராக வராருன்னா ஒருத்தருக்கு ஆறாம் இடமாவும் ஒருத்தருக்கு அஞ்சாம் இடமாவும் வரும். அந்த பொண்ணுக்கு கடக லக்னமா இருக்கு அப்படின்னாக்கா அந்த பொண்ணுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியாகவும் அவர் வருவார். ஸோ எந்த ஆதிபத்தியம் அப்படிங்கிறது அது எத்தனாவது கட்டத்துக்குரிய கிரகம் அப்படிங்கிறது தான் ஆதிபத்தியம். அது வந்து நல்லதாகவும் இருக்கும் கெட்டதாக இருக்கும் எய்தர். அதை வந்து பேஸ்ட் ஆன் the individual ஹாரோஸ்கோப்ல பார்த்துக்கலாம். ஆனாலும் ஏகதசை நடந்தா பண்ணலாமான்னா தாராளமா பண்ணலாம். இதுல ஒரே ஒரு விதிவிலக்கு மட்டும் தான் உண்டு. எப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு ரிஷப லக்னமா இருக்காங்க, ரெண்டு பேருமே ரிஷப லக்னமா இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் குரு தசை நடக்குது, பண்ணக்கூடாது.
ம்
இதை ஏன் சொல்றேன்னா ரெண்டு பேருக்கு கெட்ட ஆதிபத்திய தசை நடக்குது. ஸோ இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணுமே தவிர மற்றபடி ஒரே திசை நடந்துச்சுனாக்கா பண்ணக்கூடாதுன்னு எதுலையுமே குறிப்பிடப்படலை. ஒரே திசை இருந்தா பண்ணலாம்.
ஸோ இப்போது இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணும்பொழுது ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ ஆறு எட்டு இந்த மாதிரி எல்லாம் பிளேஸ்மெண்ட்ஸில் வந்து ராசியாக வருது அப்படிங்கும்பொழுது லக்னத்தை சேர்த்தக்கூடாது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா
இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மை?
ஆமா கரெக்ட் தான். இதை வந்து சஷ்டாஷ்டம ராசின்னு சொல்லுவோம். ராசிக்கு தான் இதை பார்க்கணும். ஏன்னா ராசி வந்து கோச்சாரத்துக்கு செயல்படக்கூடிய ஒரு அங்கம். அப்போ இந்த இடத்துல வந்து ஏழரை சனி ஜென்ம சனிலாம் வந்துச்சு அப்படின்னாக்கா, இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, இப்ப சிம்ம ராசியும் மீன ராசியும் சேர்த்து வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் இது சுப சஷ்டாஷ்டமம்னு சொல்றாங்க. அப்படிலாம் இங்க கிடையாது. பஞ்சாங்கத்துல எழுதியிருந்தாலும் கூட அந்த ஆறு எட்டு ராசின்னு வந்துருச்சுனாவே ராசியாக இருந்தா அதை அவாய்ட் பண்ணணும். திருமணத்துக்கு, தொழில் பண்றதுக்கும் பார்ட்னர்ஷிப்புக்கு போடக்கூடாது. ஈவன் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குமே அது கொடுக்கல் வாங்கலுக்கு ஆகாது. நீங்க எதுக்குமே அதை எடுத்துக்க முடியும். நீடித்த ஒரு நட்பு உறவாகவும் அது இருக்காது, அது கசந்து போகும். ஒருவேளை எனக்கு தெரிஞ்சவங்களே ஒரு இருபது வருஷமா நட்பா இருக்கிறாங்க, ஆனா ஆறு எட்டு ராசியா இருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்குள்ள நிறைய போட்டி போறாங்க, தனியா பேசும்போது தான் தெரியுது. ஸோ இது எப்பயுமே கிளாஷ் ஆகக்கூடிய ஒரு தன்மை தான். அதனால திருமணத்திற்கு எஸ்பெஷலி கண்டிப்பா அது should be avoid. எப்படின்னா ஆறு எட்டு ராசி ராசிக்கு தான் இது பொருந்தும். இப்போ உதாரணத்துக்கு சிம்ம ராசிக்கு இப்போ மீன ராசிக்கு கல்யாணம் நடந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தருக்கு அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்கு இப்பவே கரண்ட்லி, ஒருத்தருக்கு ஜென்மசனி நடந்துட்டு இருக்கு. ரெண்டு பேருக்குமே டஃபா இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு வருஷம் மாட்டிக்கும். அப்ப எந்திரிக்கவே முடியாது ரெண்டு பேராலையும். அஞ்சு வருஷம் பொருளாதார சரிவு நிலைக்கு போனுச்சுன்னா அதை மறுபடியும் தூக்கி நிமித்துறதுக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிடும். இதனால தான் அதை அவாய்ட் பண்ண சொன்னாங்க. என்னுடைய நண்பர்களே நிறைய பேர் இந்த மாதிரி ஆறு எட்டு ராசியில் பண்ணாங்க. ரெண்டு நண்பர்களை ஒருத்தருக்கு பொண்ணு ஒருத்தருக்கு பையன் இறந்து போச்சு.
ஓகே,
பொண்ணு பையனா குழந்தைங்க கிடையாது, பேர்லேயே ஒருத்தர் அவுட்டு. ஸோ இந்த மாதிரி அந்த ஆறு எட்டு ராசிகள்ன்றது வந்து அவாய்ட் பண்றது வெரி பெட்டர். இன்னொன்று, லக்னம் அப்படி எடுக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக எடுக்கலாம். லக்னத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
சம்மந்தமே இல்லை.
லக்னத்துக்கும் கோச்சாரத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஸோ அதனால நீங்க வந்து ராசிக்கு ஆறு எட்டு ராசி எடுக்காம இருக்கிறது ரொம்ப பெட்டர். இது பொருளா இதுக்கு பிஸ்னஸ்க்குமே எடுத்துக்கணும், கல்யாணத்துக்கும் ரொம்ப முக்கியமாக எடுக்கணும்.
இப்போ வந்து ரெண்டு பேத்துக்குமே டஃபஸ்ட் பீரியட்னா நீங்கள் இந்த சொன்ன மாதிரி இது பண்ணிக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு டஃபஸ்ட் பீரியடாக இருக்குது, இன்னொருத்தருக்கு நல்லா இருக்குது அப்படிங்கும்பொழுது லைஃப் வந்து ஸ்மூத்தாக ரன்.
கண்டிப்பாக பேலன்ஸ் ஆகும், ஸ்மூத் வராது, பேலன்ஸ் ஆகும். கொஞ்சம் இப்போ ரெண்டு பேரே சம்பாதிக்கிறாங்க, ஒருத்தருக்கு வேலை இல்லை, ஒருத்தருக்கு நல்ல வேலை இருக்கு, தாராளமாக அது வந்து மேனேஜ் பண்ண முடியும் ஓரளவுக்கு ஜாதகம் பொருந்திருந்தா.
இது வந்து பொருத்தம் இல்லைன்னா இருந்தா இல்லைனா இது எப்படி?
இல்ல இல்ல பொருத்தம் இருந்து அந்த நான் சொல்ற அந்த ஜாதக அனுகூல பொருத்தம் இருந்து நல்ல புரிதல் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில ஒருத்தருக்கு டஃப்பான பீரியடு கோச்சாரத்துல வருதுன்னா இன்னொருத்தருக்கு நல்லா இருக்குன்னா பேலன்ஸ் ஆகும். இப்போ வீட்டுக்காரே பத்து வருஷம் வச்சு சோறு போடுற மாதிரிலாம் நான் பார்த்திருக்கேன். வீட்டுக்காரர் இருக்கட்டுங்க பரவாயில்லைங்கன்னு, அந்த அன்பு தான் அங்க காரணம். அந்த மாதிரி ஜாதகம் பொருந்திருச்சுன்னா பரவாயில்ல. ஒரு மாசத்துல வேலைக்கு போகாத வீட்டுக்காரருக்கு டைவர்ஸ் கொடுத்தவங்கலாம் பார்த்திருக்கேன் நான். ஃப்ரெண்டு தான், கிளாஸ்மேட்டு தான். இந்த மாதிரிலாம் கொடுத்ததெல்லாம் நான் பார்த்திருக்கேன். ரொம்ப டாமினேட்டான ஒய்ஃப்லாம் பார்த்திருக்கேன் நான். காரணம் அவங்களுக்கு அந்த பொருத்தம் அமைஞ்சிருக்காது. இவருக்கு கெட்ட நேரம் வரும்போது அந்த அம்மா ரொம்ப ஹைப் ஆயிடும். ஏன்னா அந்த அம்மாக்கு நேரம் நல்லா இருக்கு. இப்போ அவங்க சொல்றதெல்லாம் அவர் கேட்டுட்டு இருக்காரு கணவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு, அவங்க காட்டெல்லாம் வித்து காமன் சென்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் பொருந்திருச்சுன்னா எல்லாமே ஓரளவுக்கு ஓகே ஆயிடும். இருக்கிறதுலே ஜோதிடத்துறையிலேயே காம்ப்ளிகேட்டான ஏரியானா அது பொருத்தம் பார்க்கறது தான் ரொம்ப டஃபஸ்ட் ஏரியா.
ஏன்னா மக்களே வந்து அவங்களுக்குள்ளேயே நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து அவங்களுக்கு புரியாமல் இரு இருந்தாலும் கூட இப்போ நீங்கள் ஜோதிடர் வந்து அந்த கிளைண்ட் கிட்ட ஏதாச்சும் சொல்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அவங்க புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையிலையும் அவங்க இருக்க மாட்டாங்க.
கரெக்ட்.
ஸோ இந்த ஜாதகத்தை வந்து எப்படியாச்சும் பொருந்தி கல்யாணத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க பார்ப்பாங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி கருத்தோடு இருக்க பீப்புளுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல விரும்புறேன்னா தலையெழுத்து தான். முடிஞ்ச அளவுக்கு ஜோதிடர், ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்குறீங்களா, இல்லை ரெண்டு பேர்கிட்ட கூட கேளுங்க, தப்பு இல்லை. ஏன்னா ஒரு ஒரு பொண்ணுடையோ இல்லை ஒரு பையனுடைய வாழ்க்கை விஷயம். அப்போ ஃபியூச்சரில் கஷ்டப்பட்டு அது ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. அந்த கர்மா இப்போ ஒன்றும் இல்லை மேடம். இப்போ நீங்கள் கேட்குறீங்க அந்த பையனுக்கு ஒருவேளை இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல இடத்துல வரதட்சணை கொடுக்குற இடமா நான் பார்த்து என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ஒரு அம்மா இருக்கும்போது ஜாதகம் பொருந்தாமல் அந்த அம்மா கல்யாணம் பண்ணிருச்சுன்னா எவ்வளோ வரதட்சணை வந்தாலும் பின்னாடி டிவோர்ஸ் தான். ஸோ அதனால இந்த இடத்துல அவங்க உங்களை தன்மையை பொறுத்தது. இதில் இன்னொரு குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த பையனோட ஜாதகத்துலையும் அப்படி தான் இருக்கும். இப்போ ஒரு ஏழாம் இடம் கெட்டு போச்சு, அது பிறந்தப்பே தெரிஞ்சு போயிடும். அந்த ஃபிக்ஸடு சார்ட், அது அந்த சார்ட்ல ஏழாம் இடம் கெட்டு போச்சு. இப்போ விஷக்கன்னிகா தோஷம்னு இருக்கு, கேந்திர ஆதிபத்திய தோஷம்னு இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ தார தோஷம்னு இருக்கு. தார தோஷமே வலுவான தார தோஷமெல்லாம் இருக்கு. அப்படியெல்லாம் இருந்ததுன்னா புத்திர தோஷம் ஹெவியா இருக்கும். தாரதோஷம் புத்திர தோஷம் ரெண்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாணமே கிடையாது.
ம்
இப்படியெல்லாம் இருக்க ஒரு ஜாதகத்தின்ற போது இந்த மாதிரியா தான் மாமியார் டா டாமினேட்டு, கட்டாய திருமணம், லவ் மேரேஜ் இப்படியெல்லாம் போயிடும். ஸோ இந்த மாதிரி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பையனுடைய லைஃப் கெட்டு போயிடும், இல்லை பொண்ணுடைய லைஃப் கெட்டு போயிடும். காரணம் அந்த ஏழாம் இடம் கெட்டு போனது. இது யாரு காரணம் இல்லை, அதுக்கு அவரே தான் காரணம். அது கர்மா. இது யாராலையும் அவன் மாற்ற முடியாது.
அப்புறம் இன்னொரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ லேட் மேரேஜ் எல்லாம் நடக்கும் இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து ஜாதகமே பார்க்க மாட்டாங்க, பொருத்தம் பார்க்க மாட்டாங்க.
ஆமாம்,
அவங்கெல்லாம் வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லேயே இருப்பாங்க. இப்போ வந்து புதுசாக வரன் பார்க்கலாமா, இல்லை ஆல்ரெடி மேரேஜ் பண்ணியிருக்கவங்க டிவோர்ஸ் ஆனவங்க அந்த மாதிரி வரன் தேடலாமா அப்படின்னலாம் ஆசிலேஷன் இருப்பாங்க.
கரெக்ட்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் அமைப்பு எப்படி இருக்கும்?
ஆ இதை இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன். அவர் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தவர் தான். அவருக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. கல்யாணம் பண்ணலாமான்னு இப்போ கேட்குறாரு. நான் என்னுடைய அட்வைஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லியிருந்தேன் நான் அதில். ஏன்னா அவருக்கு அடுத்தடுத்து ஃபர்தராக வரக்கூடிய எதுவுமே கொஞ்சம் ஓரளவுக்கு சொபஸ்டிகேட்டாக இல்லை. ஒரு நல்ல ஒரு தாம்பத்திய அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்போ இல்லை குழந்தையை தத்தெடுக்கிற அமைப்போ இந்த மாதிரி எந்த விதமான ஒரு பிடிமானமும் இல்லாத ஜாதகம் கல்யாணத்தை எதிர்பார்த்து நிற்குதுனாவே அந்த கல்யாணத்துல தான் பிரச்சனையே இருக்குன்னு அர்த்தம். ஸோ அடுத்த பத்து வருஷம் அவருக்கு நல்லா இல்லை. எதன் வாயில இப்போ அவர் சொத்துலாம் சேர்த்து வச்சுட்டாரு. இப்போ கல்யாணம் பண்ற இது எதுக்குன்னா அதில் போய் இந்த பணத்தெல்லாம் விட்டுருவார். அதுதான் அந்த கெட்ட நேரம். ஸோ இது எது எப்படி வேணாலும் ப்ளே ஆகும். அந்த ஜாதகத்தில் இப்போ இரண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கா, இல்லைனாக்கா ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவங்களை கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னா சனியை பேஸ் பண்ணி சொல்லலாம். இதெல்லாம் அவங்களுக்கு அந்த பிராப்தம் இருந்ததுன்னா தான் சொல்ல முடியும். ஏழாம் அதிபதி கெட்டு பதினொன்று வலுத்திருந்தாவோ அல்லது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட திசை அல்லது சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திசை நடத்தினாவோ திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் அந்தந்த செக்டாருக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும்.
ஸோ ரொம்ப சிறப்பாக வந்து திருமணம் சார்ந்த பொருத்தம் விஷயம் அப்படிங்க வரும்போது எல்லாருமே வந்து காம்ப்ளிகேட்டடாக தான் பார்க்குறாங்க. ஸோ திருமணம் அப்படின்னு நல்லபடியாக முடியணும் அப்படின்னு தான் பார்க்குறாங்களே தவிர அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படிங்கிறது மக்களும் புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார்.
நன்றி. நம்மளுடைய Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகல விதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.